அதே மாதிரி உங்களுடைய பதவி, பணம், பேர், புகழ், இதுல எதுவும் ஒரு இன்ச்சு உங்ககிட்ட உங்களை காப்பாற்ற வராது. உங்களை எது காப்பாற்றும்னா நீங்க செஞ்ச குட் டீட்ஸா பேட் டீட்ஸா, நீங்க செஞ்ச டீட்ஸ், நீங்க செஞ்ச கர்மா, நீங்க செய்த செயல்கள், அது மட்டும்தான். அது ஜெனரேட் பண்ண கர்மா மட்டும்தான் உங்களுக்கு துணையாக வரும். துணையாகவோ உங்களை தண்டிக்கவோ வரும். அப்ப சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியாக வரும்போது முதல்ல என்னென்ன விஷயத்துல கவனமாக இருக்கணும். நைட்டு தூக்கம் வராம இருக்கு, மனசுல ஏதோ ஒரு சஞ்சலம், பயம், தன்னறியாத ஒரு பதட்டம், முடிவெடுக்க முடியாத இது பண்றது, எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை போடுறது, தாமதப்படுத்துறது, இதெல்லாம் ஜென்ம சனியில நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நாம என்ன செய்யணும்? Meenarasi யில நீங்க பிறந்திருக்கீங்களா, உடனடியாக நாளையிலிருந்து தியானம் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். தியானம்னா நம்முடைய மனசை வந்து ஆத்மாக்கு வந்து அவ்வளவு பெரிய சக்தியை கொடுக்கக்கூடியது. தியானத்தை செய்யும் போது will power ஏறும். அந்த will power சரியா இருக்கும்போது சனி உங்கள்கிட்ட பக்கத்திலேயே வர முடியாது.